வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது சேலம் முத்துநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை சிற்ப கூடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே விநாயகர் சதுர்த்திக்காக இப்போ விநாயகர் சிலையெல்லாம் மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட விநாயகர் சிலையெல்லாம் என்னென்ன சிலை இருக்குது, எப்படி எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாங்களா? ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட விநாயகர் சிலைகளை 50 ரூபாயிலிருந்து 50,000 75,000 வரைக்கும் தராங்க. அது என்னென்ன இருக்குதுங்கிறத பார்க்கலாங்களா?
நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் இப்போ இது முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து ஓமலூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை தயாரிப்பு இடத்துல தான் இருக்கிறோம். உள்ளே வந்ததுமே இவ்வளோ பெரிய விநாயகர் சிலை இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200-300 விநாயகருக்கு மேலே இருக்குது. இன்னும் ரெடி பண்ணாத விநாயகரே பார்த்தீங்கன்னா 200 விநாயகர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பிடிச்ச மாதிரி விநாயகர் இருந்தால் அதை நம்மளுக்கு கலர் பண்ணி தராங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது மாடலில் ஆஞ்சநேயர், அனுமான் இருக்கிற மாதிரி விநாயகர், அப்புறம் புலி மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி விநாயகர், காளையை அடக்கிற மாதிரி இருக்கிற விநாயகர், ஏன் முருகனையே விநாயகரா மாற்றி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கலர் பண்ண இடத்துக்கு நான் இப்போ இருக்கிறேன். உள்ள வந்ததுமே நான் என் நேரம் இங்கே கரண்ட் இல்லாமல் போயிருச்சு. நான் அதனால உங்களுக்கு என் ஃபோனோட டார்ச் லைட் மூலியமா காட்டுறேன். ஒவ்வொரு விநாயகரும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 15,000
ஒரு ரேட்டில் இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலேருந்து 65,000 70,000 வரைக்குமே வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட அரை அடி பிள்ளையார்லேருந்து 20 அடி பிள்ளையார் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதுக்கு நம்மளுக்கு அவங்களே இங்கே எங்கேருந்து கொண்டு போகணுமோ டெலிவரியும் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. இந்த வருஷம் விநாயகரை விட முருகர் வேஷத்தில் இருக்கிற விநாயகர் ரொம்பவும் இருக்கார். அதுக்கப்புறமேட்டு விநாயகர் கிருஷ்ணர் வேஷத்தில் இருக்கிற மாதிரி, ரெண்டு சிங்கத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி, ராஜகணபதி அலங்காரம், கிருஷ்ண கணபதி அலங்காரம், பிள்ளையார்பட்டி அலங்காரம், ரொம்ப சிவபெருமானோட மற்ற ரூபங்களும் கொண்டு வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இந்த தடவை இவ்வளோ விநாயகர் சிலையை கொண்டு வந்தது. இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல நம்ம வாங்கும் போது மற்ற இடத்துல விட நம்மளுக்கு ரொம்பவும் காஸ்ட் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு சிலையிலையும் ஒவ்வொரு கலை நுட்பம் பார்க்கலாம். எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அந்த அளவுக்கு சூப்பராக விநாயகர் சிலைகள் இங்கே இருக்குது. நீங்கள் வரும்போது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வரும்போது அட்வான்ஸை பே பண்ணிங்கன்னா போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து முழு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா அப்போவே உடனே நம்ம கைக்கு கொடுத்துட்றாங்க. இதில் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு ரூபத்தில் அழகழகாக இருக்கார். அது என்னென்ன விதவிதமாக இருக்காங்க. ஐயனார் விநாயகர் வரைக்கும் வச்சுருக்கிறாருங்க. ஊரில் இருக்கிற அத்தனை சாமிகளையும் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். விநாயகருக்கு இந்த வருஷம் கோலாகல கொண்டாட்டமாக இருக்கிறது உறுதியாக இருக்குங்க. ஏன்னா எவ்வளவோ பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்குமே 200 பேர் புக் பண்ணியிருக்காங்க. அந்த புக் பண்ணவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு விநாயகராக போகுது. சின்ன விநாயகர்லேருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் வச்சுருக்காங்க. அந்த விநாயகர்களுக்கெல்லாம் நம்ம பார்க்க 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 ஒவ்வொரு கலர் தீட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஹையஸ்ட்டே. இப்போ வந்து கலர் தீட்டுற இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த கலர் தீட்டுற இடத்துல விடுறது இல்லைம்மா, விட மாட்டோம்பா அப்படின்னாங்க. இருந்தாலும் நம்ம இந்த பக்கத்துலேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ பக்காவான கலருங்க. இது வந்து எல்லாமே வந்து ஆர்கானிக் முறையில் இருக்கிற கலருங்க. இதனால் ஒரு எஃபெக்ட்டும் ஆகாதுப்பா. குளத்துல போடும்போது இது மீன்களுக்கு போகிற முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு மாவால் செய்யப்படக்கூடிய விநாயகர் சிலைங்க. இதெல்லாம் கிழங்கு மாவு மட்டும்தான் முழுக்க முழுக்க இருக்குது. ஏன்னா இது நதிகள்லாம் அது மாசு கட்டுப்பாடு வாரியத்துலேருந்து சொல்லியிருக்கிறாங்கனால எல்லாமே கிழங்கு மாவில் செஞ்ச விநாயகர் சிலைகள் தாங்க. இது நம்ம போடும்போது தண்ணி ஊற்றினாலே கரைஞ்சி போயிருங்க. அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆர்கானிக் முறையில் செய்யப்படக்கூடிய விநாயகர் சிலை தான் இது அப்படின்னாங்க. அந்த விநாயகர் சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஐடியிலேருந்து பெருசு. இதை மயில் மேலே உட்காந்துட்டு இருக்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான சிலைகள் தாங்க இந்த சிலைகள். இந்த சிலைகளை பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு நுணுக்க வேலைப்பாடுகளோடு இருக்குது. இப்போ என் பின்னாடி நிற்குது பாருங்க, இவ்வளோ பெருசுன்னு 22 அடி இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ சூப்பரான சிலைங்க இந்த சிலை. பார்க்கவே அவ்வளோ கண்குளிராக இருக்குதுங்க இந்த சிலையெல்லாம். இது பாருங்க இருக்கிறதுலையே இது வந்து மும்பை மாடலு. மும்பை மாடல் அந்த எல்லாருமே வந்து ஈஸ்வரனை வச்சுருப்பாங்களா, அந்த ஈஸ்வரன் வந்து கைலாயத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது சிங்கத்து மேலே உட்காந்துட்டு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் மேலே உட்காந்துட்டு இருக்கிற விநாயகர் பெருமானுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நந்திக்கு ரூபத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி விநாயகர் பெருமான். ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு குறைபாடுகள் இல்லாமல் எல்லாம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கலச பூஜை நடத்துகிறாங்க. அதை நடத்தி தான் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விநாயகர் சிலையை செய்கிற போது அவங்க ரொம்ப பயபக்தியாக செய்கிறாங்க. இந்த நம்ம இடத்துலயே பார்த்தீங்கன்னா இங்கே முத்துநாயக்கம்பட்டி பெரிய கோட்டை மாரியம்மன் கோயில் சந்திலேருந்து நேராக வந்தோம்னா மொதல் செய்கிற இடமே இதுதான் மேனுஃபேக்சரிங் இடம். இந்த இடத்துல நம்ம வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி வருது. இப்போ நான் பக்கத்தில் இருக்கிற அந்த அண்ணன் நண்பா வந்தார், பேசினார், அட்வான்ஸ் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கார். என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அந்த அளவுக்கு இங்கே சுத்தமாக இருக்கணும், நல்லா இருக்குங்கண்ணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விநாயகர் சிலைகள் இந்த வருஷம் சூப்பர் சூப்பர் விநாயகர் சிலைகள் 2024க்கு அற்புதமாக இருக்குதுங்க. இவங்ககிட்ட எந்த ஒரு டேமேஜும் வராதுங்கிறது தான் இவங்களோட வேலைப்பாடுங்க. இங்கே இப்போ பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 15 அடி 16 அடி. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 அடி விநாயகர் சிலை, 8 அடி 9 அடி விநாயகர் சிலைகள். அவ்வளோ அழகழகான விநாயகர் சிலைகளை நான் இங்கே தான் பார்க்குறேன். நீங்களும் சேலத்துக்குள்ள இருந்தீங்கன்னா முத்துநாயக்கம்பட்டியில் வந்து பொருள் வாங்கும் போது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு இப்போ 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கூப்பன் கூட கொடுத்துருக்காங்க. அந்த கூப்பன் நான் உங்களுக்கு கூட வைக்கிறேன். நீங்கள் கூப்பனை காமிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு 1000 ருபீஸ் கம்மி பண்ணுவாங்கங்க. நீங்கள் பார்க்குற விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா 18 அடி வரைக்கும் இருக்குது. அது நம்மளுக்கு ஹைட்டு கூட கம்மி பண்ணி தருவாங்க. ஏன்னா கீழே இருக்கிற அந்த கட்டைகளை கட் பண்ணி கூட தந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கிற விநாயகர் எல்லாமே பாம்பே மாடல் விநாயகர், ஹைதராபாத் மாடல் விநாயகர்லாம் கொஞ்சம் வந்து இந்த வருஷம் நிரப்பி வச்சுருக்காங்க. எல்லாமே சிவபெருமான் ரூபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற விநாயகர் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. அப்புறம் பாபா விநாயகர் கூட வச்சுருக்கிறாருங்க. பாபா மாதிரியே ஸ்டாச்சுவில் இருக்கிற விநாயகர். அது வந்து ஒருத்தர் சேல் பண்ணிட்டாங்களாம், அதனால் அதுக்கு இது பண்ணி வச்சுட்டாங்க.
பேப்பர் போட்டு வச்சுட்டாங்க, மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு. நான் கேட்டு பார்த்தா அதெல்லாம் இல்லைப்பா, அது மூடியாச்சு, திரும்ப கழட்டிகிட்டு இருக்க முடியாதுன்ட்டாங்க. ஒவ்வொரு விநாயகர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. விநாயகர் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற விநாயகர் சிலைகள் வேணும்னா நம்ம இங்கே வரணும். இங்கே பாருங்கள், இது உழவு செய்கிற மாதிரி ரெண்டு மாடு பூட்டி ஏர் தொழில் செய்கிற மாதிரி இருக்கிற விநாயகர் பெருமான் ரொம்ப அழகாக இருக்கார். முன்னாடியே ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு மாதிரி அழகழகாக இருங்க விநாயகருங்களாக இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச விநாயகர்லாம் இங்கே நிறைய இருக்குது. நம்மளுக்கு எது வேணுமோ அந்த இந்த விநாயகர் சதுர்த்திக்கு புக் பண்ணி வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்குது. நான் ரேட்டு கேட்ட வரைக்குமே 150 ரூபாயிலிருந்தும் வச்சுருக்காங்க, 50 ரூபாயிலிருந்தும் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்காக கேட்க போகிறாங்கன்னு. இது மாதிரி விநாயகர் சிலைகள் இங்கே நிறையவே இருக்குங்க. பார்க்க பார்க்க ரொம்ப ஹைட்லேயும் இருக்குது, ரொம்ப சின்னதுலேயும் இருக்குது. மேலும் மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.